Vendhar TV நேயர்களுக்கு இனிய காலை வணக்கம். ஒவ்வொரு வாரம் ஜோதிட நேர நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. இந்த வாரம் 23/12/2024 முதல் 29/12/2024 வரை உள்ள வாரத்திற்கு மேஷம் முதல் மீனம் வரை உள்ள ராசிக்காரர்களுக்குரிய பலன்களும் அதற்குண்டான எளிய பரிகாரங்களையும் பார்க்க போகிறோம். இந்த ஜோதிட நேரத்திற்கு அற்புதமான ஆதரவை கொடுத்து கொண்டு வரக்கூடிய வேந்தர் டிவி நேயர்களுக்கு அற்புதம் நன்றிகள். இத்தனை ஆண்டு காலமாக எங்களுக்காக இந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்து கொடுத்த SRM நிர்வாகத்தின் நிர்வாக இயக்குனர் இளையவேந்தர் திரு SRM ரவி அண்ணன் அவர்களுக்கும் பாரிவேந்தர் ஐயா அவர்களுக்கும் நன்றிகள். டெக்னீஷியன் மற்றும் டைரக்டர் அனைவர்களுக்கும் நன்றிகள். ஆதரவு கொடுக்கக்கூடிய ரசிகர் மக்களுக்கு என்றென்றும் கடமைப்பட்டிருக்கேன். நிறைய கேள்விகள் நிறைய வருது, அதனால் குட்டி குட்டியாக நிறைய அது தொகுத்து வழங்குறேன். தேங்காய் உடைக்கிறச்ச அழுகுது, அதுக்கு நிறைய கவலை. தேங்காய் அழுக தான் செய்யும், பூசணிக்காய்னா அழுக தான் செய்யும், வாழைப்பழமெல்லாம் அழுக தான் செய்யும். அதனால தானே அழுகக்கூடிய பொருள்னு வச்சுருக்காங்க. என்ன அர்த்தம்? சாமிக்கு தேங்காய் உடைக்கிறச்ச அழுகுச்சுன்னா நமக்கு ஏதோ பெரிய கஷ்டம் வெளியில் ஓடிடுச்சுன்னு அர்த்தம். என்ன அர்த்தம்? ரொம்ப நாளாக இருந்த கஷ்டம் ஒன்று வெளியில் போகுதுன்னு அர்த்தம். இதுதான் அதனுடைய சூட்சமம். உடனே என்ன பண்ணோம்? இன்னொரு தேங்காய் வாங்கி கொடுக்கணும், அவ்வளோதான். அதனால தான் எப்பயுமே இருமுடி கட்டுறச்செல்லாம் ஒரு ரெண்டு தேங்காய் வைக்கிறது எக்ஸ்ட்ரா. எதுக்கு? ஒன்று அழுகுச்சுன்னா இன்னொன்று உடைக்கணும். தேங்காவுடைய புனிதம் வேறு வேறு லெவல், எலுமிச்சை பழம் மாதிரி. குருவாயூர் கிருஷ்ணர் கோயில் பக்கத்துலலாம் போனீங்கன்னா மம்மி ஊர்னு ஒரு கோயிலுக்கு போயிட்டு தான் கிருஷ்ணரே பார்க்க வரணும். மம்மி ஊரில் போய் முட்டு உடைக்கணும். முட்டுன்னா தேங்காய், முட்டு உடைத்தல் சங்கடம் தீர்க்கிறதுன்னு அர்த்தம். எல்லா முட்டும் இருக்கும். கடனுக்கு முட்டு, நோய்க்கு முட்டு, கல்யாணத்துக்கு முட்டு, புருஷன் பொண்டாட்டிக்கு முட்டு, வீடு கட்டுறதுக்கு முட்டு, வண்டி வாங்குறதுக்கு முட்டு, படிப்புக்கு முட்டு, அரசு கௌரவம் கிடைக்கிறதுக்கு முட்டு, அரசியல்வாதிகளுக்கு முட்டு, சத்ரு நாசத்துக்கு முட்டுன்னு நிறைய கோயில் இருக்குது. மம்மி ஊர் ரொம்ப ஃபேமஸ்.
கேரளாவில் தான் இந்த முட்டு உடைக்கிறதுனாவே பெரிய விசேஷம். அவங்க கூட உடைப்பாங்க. உங்கள் பேருக்கு நீங்கள் என்ன வேண்டிக்கிறீங்களோ அதுக்கு டக்குன்னு உடைப்பாங்க. உடையிறச்சு சரியா இல்லைன்னா சொல்லுவாங்க, இன்னொன்று எடுத்துன்னு வந்துடுங்க, அவ்வளோதான். அது இன்னொன்று சரியில்லாமல் போகும். அப்போது நமக்கு இதை அந்த சங்கடம் ஓடுது, அதை நிவர்த்தி பண்ணுறதுக்கு இன்னொன்று எடுத்துன்னு வாங்குவாங்க. இன்னொரு ரெசீட் போட்டு கொடுத்தோன்னே அது உடஞ்சோடனே சரியாயிட்டோன்னே ஓகே சூப்பர். புரியுதா? அப்போ எவ்வளோ தொலைவு நமக்கு அந்த தேங்காய் காப்பாற்றுதுன்னு ஞாபகத்தில் வச்சுக்கணும். இதுதான் சூட்சமம். கேரளாலெல்லாம் உடையிற முட்டு தப்பாக இருந்தால் ஒன்றுமே பயப்பட மாட்டாங்க, போய் இன்னொரு ரெசீட் போட்டு வாங்கின்னு வந்துடுவாங்க. ஆனால் நம்ம ஆளுங்க அவ்வளோதான், உடஞ்சி தான் முடிஞ்சு போச்சு. டிப்ரெஷனுக்கு போயிட்டு சைக்காட்ரிக் டாக்டர்கிட்ட வரைக்கும் போயிடுவாங்க. அந்த யூடியூப்பை பார்க்குறது, இந்த யூடியூப்பை பார்க்குறது. ஒரே நாளில் போயிட்டு நரசிம்மர் கோயிலில் உட்காந்தா கோடீஸ்வரர் ஆகலான்னு ஓடுனீங்கல்ல, அது போல தான் தேங்காய் என்றது அழுகும், உடையும், சிதற சிதற உடையும். சப்போஸ் உடைக்கிறச்ச சுக்கு சுக்கா ஆனால் கூட நல்லது, நம்மளுடைய கஷ்டம்லாம் சுக்கு சுக்கா ஆகுறதுன்னு அர்த்தம். அது ரெண்டாக உடையலைன்னா நிறைய பேருக்கு கஷ்டமாயிடும். சரி, அப்படி கஷ்டமாக இருந்தால் இன்னொரு தேங்காய் வாங்கி கொடுங்க, அவ்வளோதான். அது போல தான் சிதற்காய் மட்டும் சிதறணும்னு பார்க்குறீங்கல்ல, எல்லா கஷ்டமும் தீரணும்னு. தெய்வமும் அது போல் உங்களை சிதறி உங்களுடைய காயை ஏற்று சிதறி கொடுத்ததுன்னு அர்த்தம். அந்த சிதற்காய் சிதறினா சந்தோஷம். தெய்வத்துக்கு முன்னாடி ஏதாவது ஒன்று உடைச்சா மனசு கஷ்டம். இது எந்த விதத்தில் நியாயம்? தேங்காயில் தேங்காயே கயிறு கட்டி மாலை போடுவாங்க, போடக்கூடாது. மட்டைக்காய் தான் போடணும். மட்டைக்காய் தான் அனுமனுக்கு, மட்டைக்காய் பைரவருக்கு. அதே போல் தீபத்துக்கு ஓமத்துக்கெல்லாம் மட்டைக்காய் கொடுக்கலாம். சாய்பாபா கோயிலில் அந்த தீபம் எரிஞ்சுக்கினே இருக்கிறதுக்கு மட்டைக்காய் வாங்கி கொடுக்கலாம். எல்லாத்துக்கும் ஒரு ஒரு ஐதீகம், சம்பிரதாயங்கள். அதனால் இந்த தேங்காய் அடுத்த வாட்டியெல்லாம் உடஞ்சிது அழுகிச்சுன்னா வருத்தப்படாது. அப்பாடா நம்ம கஷ்டம் தீர்ந்ததுன்னா ஓடிடுங்க, இன்னொரு காய் வாங்கிக்கிங்க, ஹாப்பியாக இருங்க. புரியுதா? அதுதான் வந்து அதனுடைய சூட்சமம். இதுதான் தேங்காவில் இருக்கக்கூடிய அமைப்பு.
தேங்காய் மாதிரியே தான் செருப்பு. புது செருப்பை வாங்கி ஒன்று டோக்கன் போட்டு விட்டுட்டு போ, இல்லை டோக்கன் இல்லாமல் வேறு எங்கேயாவது விட்டுட்டு பணம் கொடுக்குறதுக்கு ஒரு 20 ரூபா 30 ரூபா கொடுக்குறதுக்கு பயந்து சாமிக்கிட்ட போயிட்டு கூட செருப்பு இருக்குமா, செருப்பு இருக்குமா, செருப்பு இருக்குமான்னு யோசிக்கிறது. அது எப்படி? அது சப்போஸ் கோயிலுக்கு போகிறச்ச செருப்பு களவாடி போயிட்டாங்கன்னா சனியுடைய தாக்குதலிருந்து நமக்கு முழு நிவர்த்தின்னு அர்த்தம். செருப்பு எங்கேயாவது போகிறாங்கன்னா அவங்களுக்கு அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்ட சனி, இது போல் சனி பாதிப்பு இருந்து சனி திசையில் இருக்கவங்களுக்கு தான் அப்படி போகும். போச்சுன்னா என்ன அர்த்தம்? சனியால் இருந்த இதெல்லாம் பாதிப்பெல்லாம் போகுதுன்னு அர்த்தம். சனி கொடுக்க போகக்கூடிய நமக்கு கஷ்டங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகுதுன்னு அர்த்தம். பெரிய அளவு அனுகூலம் ஏற்படும், சந்தோஷம் ஏற்படும். செருப்பு போயிடுச்சுன்னா வேறு செருப்பு, செருப்பு கொஞ்சம் காஸ்ட்லி செருப்பு தான் பரவாயில்ல, நமக்கு தான் பெரிய கஷ்டம் போதில்லை. அதுதான் இந்த செருப்புடைய மகிமை. அது எல்லாருக்கும் களவு போகாது. நமக்கு எதாவது கெட்ட நேரம் இருந்து அது வெளியில் போனோன்னா தான் சனியுடைய அமைப்பில் செருப்பு திருடு போவோம். இல்லைன்னா செருப்பு யாராவது எடுத்து வச்சுப்பாங்க, இல்லை செருப்பு எங்கேயாவது மறந்து விட்டுருவீங்க. மறந்து விட்டுட்டு வந்துடுவீங்க ஒரு 100 கிலோமீட்டர். ஐயோ, சில டைமில் திருப்பி போய் கூட செருப்பு எடுப்பாங்க. அது உங்கள் விருப்பம். ஆனால் செருப்புக்கு இந்த ஒரு அற்புதமான அமைப்பு நம்ம முன்னோர்கள் அந்த காலத்திலே கொடுத்தது தான். நிறைய பேர் இந்த கோயிலிருந்து விபூதி குங்குமம் நிறைய எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து எடுத்துகிட்டு வந்து வீட்டில் அங்கங்கே கொட்டி அதை புழுத்து போய் வைக்கிறது. நல்லா காய வச்சு சிலர் வந்து இந்த கோயில் விபூதி தான் யூஸ் பண்ணுவாங்க, இந்த கோயில் குங்குமம் தான் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ மற்ற கோயில் குங்குமம் விபூதியை எடுத்துன்னு வராதிங்க. உங்களுக்கு தேவையான விபூதி குங்குமம் மட்டும் வச்சுக்கோங்க. சரி, என் வீட்டில் நிறைய விபூதி இருக்குது செல்வி, நிறைய குங்குமம் இருக்குது செல்வினா எல்லாத்தையும் எடுத்துருங்க. உங்களுக்கு தேவையானதை மட்டும் வச்சுக்கோங்க. மற்றது செவ்வாய் வெள்ளி தவிர நீர்நிலையில் கரைச்சி விட்ருங்க. அது கடலாக இருக்கட்டும், ஆறாக இருக்கட்டும், எங்கேயாவது இருக்கட்டும். ரொம்ப அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். நல்ல விஷயம் ஏற்படும், அனுகூலம் ஏற்படும். இது இந்த அமைப்பு புரியுதுங்களா?
இந்த மாதிரி விபூதி குங்குமம் கூட ரொம்ப சேர்த்து சேர்த்து அங்கங்கே கொட்டி வைக்காதீங்க. வீடு ஃபுல்லாக இந்த கோயிலுது, அந்த கோயிலுது, இப்படி கோயிலுது, இப்படி கோயிலுது, எல்லா கோயிலும் போங்க. சிலர் வந்து இந்த கோயில் குங்குமம் தான் வச்சுப்பாங்க, சிலர் இந்த கோயில் குங்குமத்தை மட்டும்தான் வச்சுப்பாங்க. அது மாதிரி வைங்க, அது ரொம்ப நல்லாயிருக்கும். இல்லை மற்ற கோயில் அதாவது பசுஞான விபூதி இருக்கும், அதே போல் தாளம்பு குங்குமம் இருக்கும். அதோட சில கெமிக்கல் குங்குமம்லாம் இது பண்ணிங்கன்னா என்ன மாதிரி நெத்தியெல்லாம் கருப்பாயிடும். அது போல் தேடி தேடி வாங்குங்க. நான் கூட எதாவது கொடுக்குறதெல்லாம் வச்சுருந்தப்போ நெத்தி கருப்பாயிடுச்சு. ஏன்னா எல்லாம் கெமிக்கல். இப்போ தான் மாற்றுறேன். எந்த கோயிலில் போனாலும் வச்சு விட்றாங்கல்ல, இப்போல்லாம் ஸ்ட்ரிக்டாக சொல்லிடுது, நானே வச்சுக்கிறேன். எதில் தான் கலப்படம் இல்லை. இப்போது சாமியை மட்டும் பார்த்துட்டு வந்தால் போதும்னு ஆயிடுச்சு. இப்போல்லாம் பசுஞான விபூதியே கிடையாது. இப்போது எல்லாம் கெமிக்கல் விபூதி. தேடி வாங்குங்க. பசுஞானம் நெட்டில் போட்டால் நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் சாம்பிள் வாங்கி பார்த்துட்டு அப்புறமா பண்ணுங்க. தாளம்பூ குங்குமம் நிறைய பேர் கொடுக்குறாங்க. ஒரிஜினல் தாளம்பூ குங்குமம்லாம் இன்றைக்கி வரைக்கும் கிடைக்குது. சிரத்தையாக பண்ணுறவங்களாம் இருக்காங்க. அவங்கள பற்றி இப்போ நான் பேசினா அது விளம்பரம் ஆகிடும் உங்களுக்கு. அதனால் நீங்களே தேடி கண்டுபிடிங்க. நான் எப்படி தேடி கண்டுபிடிச்சேன் அதுபோல். ஸோ இந்த தேங்காய் உடைக்கிறது, செருப்பு காணாத போகிறது, விபூதி கொட்டி வைக்கிறது, இதெல்லாம் கொஞ்சம் பதட்டம் இல்லாமல் பாருங்கள். யூடியூப்பில் யாராவது ஏதாவது சொன்னாங்கன்னா உடனே சைக்காட்ரிஸ்ட் டாக்டர்கிட்ட ஓடிட வேண்டியதுதான். டிப்ரெஷனில் உன்னை நம்புறது இல்லை, நீ வணங்குற தெய்வத்தை நம்புறதில்லை, நீங்கள் வணங்குற குலதெய்வத்தை நம்புறதில்லை, உங்களுடைய திறமைகளை நம்புறதில்லை, மந்திர ஜபத்தை நம்புறதில்லை. காரிய சித்தி மாலைன்னு ஒரு மந்திரம் நான் தனித்தனியாக கத்துவேன். டெய்லி 11 முறை அது பாட்டு ஓட விட்டிங்கனாவே உங்களை காப்பாற்றும்னு சொல்லுவேன். அபிராமி அந்தாதின்னு ஒரு மந்திரம் அவ்வளோ அனுகூலத்தை தரும். சொல்ல மாட்டீங்கல்ல. கோளாறு பதிகம்னு ஒரு மந்திரம் கேட்க மாட்டீங்கல்ல. எவ்வளோ பெரிய பக்தியை நம்ம காப்பாற்ற. அனுமன் சாலிசான்னு ஒரு மந்திரம், நரசிம்மர் காயத்ரின்னு மந்திரம். இந்த டிப்ரெஷன் இருக்கவங்கெல்லாம் கேட்டு பாருங்கள், எந்த அளவுக்கு இந்த மந்திரம் உங்களுக்கு உதவி செய்யுதுன்னு பாருங்கள். மனசஞ்சலம் மரண பயம்லாம் இருந்தால் மகா மிருத்யுஞ்ச மந்திரம்.
துர்கை கவசத்தை கேளுங்க, ஆங்ஸைட்டிக்கெல்லாம் அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி தரும். ஆன்மீகம் வந்து நமக்கு ஒரு கடல். இந்த கடலை வாழ்க்கை ஃபுல்லாக பேசிகிட்டு இருக்கலாம், வாழ்க்கை முடிஞ்சாலும் யோசிச்சுட்டு இருக்கலாம். ஸோ நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். வாழ்த்துக்கள்.